வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார், பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். டிடர்ஜென்ட் பவுடர் ப்ரீமியம் குவாலிட்டியாக எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. டிடர்ஜென்ட் பவுடரை பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Low foaming detergent powder, high foaming detergent powder, hand வாஷிங்காக செப்பரேட்டான டிடர்ஜென்ட் பவுடர். அந்த பிஹெச் பார்த்திங்கன்னா நியூட்ரலாக இருக்கும். அதே மாதிரி பிஹெச் 8, 9 இருக்க மாதிரி டிடர்ஜென்ட் பவுடர் பண்ணலாம். பிஹெச் 10, 11 இருக்க மாதிரி டிடர்ஜென்ட் பவுடர் பண்ணலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் வேறு வேறு மாதிரி வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், வேறு வேறு இடத்துல பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஹெவி டியூட்டி டிடர்ஜென்ட் பவுடர் பண்ணலாம். டிடர்ஜென்ட் பவுடர் வித் என்சைம்ஸ் பண்ணலாம். டிடர்ஜென்ட் பவுடர் வித் ஃபேப்ரிக் சாஃப்ட்னர்ஸ் பண்ணலாம். பாஸ்பேட் ஃப்ரீ டிடர்ஜென்ட் பவுடர் பண்ணலாம். லோ பாஸ்பேட் டிடர்ஜென்ட் பவுடர் பண்ணலாம். எத்தனையோ வெரைட்டி இருக்குங்க. இன்றைக்கி நாம் பண்ண போகிற டிடர்ஜென்ட் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிராண்டட் டிடர்ஜென்ட் பவுடருக்கும் ஈக்குவலாவோ இல்லை பெட்டராகவோ என்னோடய குவாலிட்டி இருக்கும். இதை எங்கே யூஸ் பண்ணலான்னா வீட்டு உபயோகத்திற்கு, டெய்லி பர்பஸ்க்கு இது பயன்படுத்துகிற மாதிரி இருக்குங்க. இது வந்து ஒரு பிரீமியம் குவாலிட்டி. இதில் வந்து அந்த வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணுங்கிறத மட்டும் தான் மைண்டில் வச்சு நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் காஸ்ட் நான் வந்து கன்சிடர் பண்ணல. டெஃபினட்டாக இது எக்கனாமியாக இருக்காதுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயங்க, இந்த பேட்ச் சைஸ் பார்த்தீங்கன்னா 500 கிராம்ஸ் தான். ஸோ நான் மேனுவலாக மிக்ஸ் பண்ணிடுறேன். இதை தொழிலாக பண்ண நினைக்கிறவங்க மேனுவல் மிக்சிங் அவாய்ட் பண்ணுங்கள். முதல்ல 500 கிராம்ஸ் வாஷிங் பவுடர் பண்ணுறதுக்கு என்ன ரா மெட்டீரியல்ஸ் தேவையோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேங்க. இவ்வளோ ரா மெட்டீரியல்ஸ் தேவையா அப்படின்னு கேட்டால் பிரீமியம் குவாலிட்டி டிடர்ஜென்ட் பவுடர் பண்ணுறதுக்கு இவ்வளோ ரா மெட்டீரியல்ஸ் தேவை தாங்க. அது எல்லாமே பவுடர்ஸாக இருக்குங்கிறத நான் உறுதிப்படுத்திட்டேங்க. அதுக்கப்புறம் எந்த ஆர்டரில் நான் ஆட் பண்ண போகிறேனோ அதே ஆர்டரில் ரா மெட்டீரியல்ஸை நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறதால நம்ம எந்த மெட்டீரியல்ஸும் மறக்க மாட்டோம். அதே மாதிரி அதே ஆர்டரில் கரெக்டாக ஆட் பண்ணுவாங்க, டிலேவும் இருக்காது. இந்த மாதிரி ஒரு அகலமான பிளாஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ஹேண்ட் பீட்டரும் ஒரு பிளாஸ்டிக் கரண்டியும் வச்சுருக்கிறேன். கைகளால் எந்த ரா மெட்டீரியலும் இந்த ப்ராசஸில் தொடக்கூடாதுங்க. இப்போ நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒவ்வொரு மெட்டீரியலும் எவ்வளோ குவான்டிட்டி போடுறேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் வீடியோ ப்ரொசீஜரில் கொடுத்துருக்குறேன். முதல்ல வாஷிங் சோடா, அதாவது சோடியம் கார்பனேட் எடுத்துக்கலாங்க.
அடுத்து இதன் மேலே பரவலாக ஆசிட் ஸ்லரி ஊற்றி கலக்கணுங்க. இப்போ பிகினர்ஸ்க்கு ஒரு டவுட் வரலாம். ஆசிட் ஸ்லரிங்கிறது ஒரு லிக்விட், நம்ம டிட்டர்ஜென்ட் பவுடர் பண்ண போகிறோம், பவுடர் பண்ணுறதுக்கு லிக்விட் ஆட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆசிட் ஸ்லரி ஒரு லிக்விடாக இருந்தாலும் அது வந்து ஒரு ஆசிட், அதை நம்ம நேரடியாக பயன்படுத்த முடியாது. அது வந்து வாஷிங் பர்ஃபார்மன்ஸும் கொடுக்காது, பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். அதனால் நம்ம இந்த வாஷிங் சோடா, அதாவது சோடியம் கார்பனேட்டில் மிக்ஸ் பண்ணும்போது ரெண்டும் ரியாக்ட் ஆகிட்டு ஒரு சால்ட், நியூட்ரல் பிஹெச் இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான சர்ஃபேக்டன்ட் சால்ட்டாக கிடைக்குங்க. இந்த சால்ட் சாலிட் தாங்க. ஒருவேளை நம்ம ஆசிட் ஸ்லரி ரியாக்ட் ஆகாமல் குறைவாக இருந்தால் லிக்விடாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா நம்ம ஸ்டாக்கியோமெட்ரிக் ரேஷியோ படி எடுக்காமல் எக்ஸ்ட்ரா வாஷிங் சோடா எடுத்துருக்குறோம். அதாவது இந்த ஆசிட் ஸ்லரி ஃபுல்லாக ரியாக்ட் ஆகிட்டு சர்ஃபேக்டண்ட்டாக மாறின பிறகும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சோடியம் கார்பனேட் இருக்கும். அது இருந்தால் பரவாயில்லை. ஏன்னா இது டிட்டர்ஜென்ட் பவுடர் மேக்கிங் ப்ராசஸ், இதில் எக்ஸ்ட்ரா வாஷிங் சோடா இருக்கிறது நல்ல விஷயம்தான். நான் இந்த பிளாஸ்டிக் ஸ்பூன் வச்சு கொஞ்சம் க்ரஷ் பண்ணிக்கிறேங்க. அடுத்து SLS பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. இதுவும் ஒரு பவர்ஃபுல்லான ஹார்ஷான சர்ஃபேக்டன்ங்க. அடுத்து சோடியம் ட்ரை பாலிபாஸ்பேட் ஆட் பண்ணுறேங்க, அதாவது STPP. கூடவே ட்ரை சோடியம் பாஸ்பேட்டும் ஆட் பண்ணிடலாங்க, TSP. STPP, TSP ரெண்டுமே வந்து பவர்ஃபுல்லான க்ளீனிங் மெட்டீரியலுங்க. அது இல்லாமல் பில்டர்ஸ், வாஷிங் ப்ராசஸை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ். இது ரெண்டுமே சுற்றுச்சூழலுக்கு உகந்த கெமிக்கல்ஸ் கிடையாதுங்க. இருந்தாலும் வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணுங்கிறத மைண்டில் வச்சு பண்ணதால் இதை நம்ம சேர்த்துருக்கோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ணணுங்க. நம்ம ப்ராடக்டோட பிஹெச் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த பிஹெச் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இதனோட அளவுகள் ரொம்ப முக்கியங்க. இதனோட அளவுகள் அதிகமாகவோ குறைவாகவோ எடுத்து கூட பஃபரிங் ஏஜென்ட்ஸ், அதாவது சோடியம் சிட்ரேட், EDTA இல்லைன்னா வந்து டோலமைட், இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் சேர்க்கும்போது நம்ம எதிர்பார்க்குற பிஹெச் கரெக்டாக கொண்டு வர முடியுங்க. அடுத்து சோடியம் பெர்கார்பனேட் ஆட் பண்ணலாங்க. இது வந்து ஒரு ஸ்டெயின் ரிமூவர், ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட், ஒரு மைல்டான கிருமி நாசினி, டிஸ்இன்ஃபெக்டன்ட். அது மட்டும் இல்லாமல் எக்கனாமி என்சைம்ஸும் யூஸ் படுத்தலாங்க. அது காஸ்ட்லி. அதனோட ஆல்டர்னேட்டிவ் தான் சோடியம் பெர்கார்பனேட். இதுக்கு ஈக்குவலண்ட்டாக நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குங்க. அதாவது magnesium percarbonate, sodium perborate, borax இதெல்லாம் ஆட் பண்ணலாம். பட் இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது சோடியம் பெர்கார்பனேட் எனக்கு பல விஷயங்களில் பெட்டராக தோணுச்சுங்க.
இது சுற்றுச்சூழலை பாதிக்காது, விலையும் குறைவு தான், எல்லா கடைகளையும் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி இங்கே இன்னொரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணலாங்க. நான் இதனோட அளவு பார்த்தீங்கன்னா குறைவாக தான் எடுத்திருக்கேன். ஒரு நார்மல் டெய்லி யூசேஜுக்கு வீட்டு பர்பஸ்க்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தான் நான் போட்டிருக்கேன். ஸ்பெஷலாக சில பேர் ஹெவி டியூட்டி டிட்டர்ஜென்ட் பவுடர்னு பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து இதனோட அளவுகள் அதிகமாக இருக்கும். அடுத்து சோடியம் மெட்டாசிலிகேட் ஆட் பண்ணலாங்க. இதுக்கும் மல்டி ரோல் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இது வந்து அந்த பிஹெச்சை ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான மெட்டீரியலுங்க. நம்ம பிஹெச் வந்து அதிகமாக பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பிஹெச் வந்தால் நல்லா வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்கிறது நம்ம ஐடியா. ஸோ அந்த பிஹெச் ரைஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு மெட்டீரியல். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பில்டராக ஆக்ட் பண்ணுங்க. இது ஒரு எமல்சிஃபையர். இதுக்கு மைல்டான டிஸ்இன்ஃபெக்ஷன் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, இது கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி போயிடும். இந்த மெட்டீரியல் சேர்க்கும்போது அது சோப்போ இல்லைனா வந்து டிட்டர்ஜென்ட் பவுடரோ கொஞ்ச நாள் பொறுத்து தண்ணி விட்ட மாதிரி ஒரு ஃபீல் இதை க்ரியேட் பண்ணும். அதாவது இது ஹைக்ரோஸ்கோபிக் இன் நேச்சர், அதாவது வாட்டரை உறிஞ்சிக்கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. ஸோ சரௌண்டிங்கில் இருக்கிற வாட்டர் மாலிகூல்ஸை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி மாறுங்க. பேக்கிங் சோடா பொறுத்த வரைக்கும் காமனாக எல்லோரும் யூஸ் படுத்துகிற மெட்டீரியல்னு சொல்ல முடியாது. இல்லை சில ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது, சில மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குங்க. மெயினாக நம்ம யூஸ் படுத்துகிற காரணம் என்னென்னா, ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து இது பேட் ஸ்மெல்லை அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. பொதுவாக நம்ம டெய்லி யூசேஜில் நம்ம கிளாத்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேட் ஸ்மெல் தான் இருக்கும். ஸோ வாஷ் பண்ணி முடித்த பிறகு அந்த பேட் ஸ்மெல் போயிடும். ரெண்டாவது காரணம், இது வந்து ஒரு ஃபைன் பவுடர்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் இது. அதனால் இது வந்து அந்த வாஷிங் ப்ராசஸில் இந்த நம்ம கையில் ப்ரஷ் போட்டு தேய்க்கும் போது என்ன ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோமோ அது மாதிரி ஒரு மைல்டான ப்ரெஷரை வந்து ஃபேப்ரிக்ஸில் கொடுக்கும். ஸோ அழுக்கு ரிமூவ் ஆகிறதுக்கு ஒரு வசதியாக இருக்குங்க. அது மைனஸ் பாயிண்ட் பார்த்திங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு இந்த மெட்டீரியல் ஆட் பண்ணுறோமோ அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு பணம் செலவு பண்ணுறோமோ அதே பணத்தை செலவு பண்ணி இதை விட ஒரு பெட்டரான மெட்டீரியல் நம்ம சூஸ் பண்ணி ஆட் பண்ணலாம். இன்னொன்று வந்து அதே தாங்க, இது ரொம்ப ஃபைன் பர்டிகுலராக இருந்தாலும் கொஞ்சம் ரஃப்பான ஸ்ட்ரக்சர் உடைய ஒரு மெட்டீரியல். ஃபேப்ரிக்ஸ்லேருந்து அழுக்கு எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சில ஃபைன் டெலிகேட் ஃபேப்ரிக்ஸ் கொஞ்சம் அந்த டெக்ஸ்சர் அஃபெக்ட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குங்க. அடுத்து EDTA, இதுக்கும் மல்டி ரோல் இருக்குங்க. இது வந்து ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரை மாற்றி கொடுக்கும். ஸோ வாஷிங் ப்ராசஸ் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது pH maintain பண்ணுறதுக்கும் ஒரு ஸ்டெபிலைசராகவும் பயன்படுங்க. இந்த ஃபார்முலாவில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட மெட்டீரியல் டீகம்போஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது டீகம்போஸ் ஆகாமல் வாஷிங் ப்ராசஸ் எஃபெக்டிவாக நடக்கிற அளவுக்கு ஸ்டெபிலைஸ் பண்ணி கொடுக்குங்க. அடுத்து கார்பாக்சி மீத்தைல் செல்லுலோஸ், இதுக்கும் நிறைய ரோல் இருக்குங்க. முக்கியமான ரோல் நம்ம எதுக்காக ஆட் பண்ணுறோம்னா, ஃபேப்ரிக்ஸ்லேருந்து அழுக்கு ரிமூவ் ஆன பிறகு அந்த ரின்ஸ் வாட்டர் ரொம்ப அழுக்காக இருக்கும். ஸோ அந்த அழுக்கு மறுபடியும் ஃபேப்ரிக்ஸில் டெபாசிட் ஆகாமல் இது பார்த்துக்கோங்க.
அடுத்து பாலி வினைல் ஆல்கஹால் ஆட் பண்ணுறோங்க. இதுவும் ஒரு ஆன்டி ரீடிபாசிஷன் ஏஜென்ட் தாங்க. அந்த அழுக்கு மறுபடியும் கிளாத்தில் டெபாசிட் ஆகாமல் பார்த்துக்கும். ஒவ்வொரு மெட்டீரியல் ஆட் பண்ண பிறகும் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம இன்னொரு மிக்சர் வேறு ஒரு பாத்திரத்தில் ரெடி பண்ணலாம். அது வந்து மிக்சர் அப்படி இல்லைன்னா ஃபில்லர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம 3 மெட்டீரியல் எடுக்க போகிறோங்க. ஒன்று வந்து சோடியம் சல்ஃபேட், இன்னொன்று டினோபால், இன்னொரு மெட்டீரியல் வந்து சோடியம் குளோரைடு, அதாவது ஃப்ரீ ஃப்ளோ சால்ட். இப்போ இந்த 3 மெட்டீரியலையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கணுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த டப்பில் ஆட் பண்ண போகிறோங்க. அவ்வளவுதான். இதன் கூட நான் டோலமைட் ஆட் பண்ணல. சில பேர் டோலமைட்டும் ஆட் பண்ணுவாங்க. டோலமைட் வந்து ஒரு எக்கனாமியான மெட்டீரியல், அதுக்கு ரோல் எதுவும் கிடையாது. கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறதுனால அந்த வாஷிங் ப்ராசஸை இம்ப்ரூவ் பண்ணும். அதாவது நம்ம ப்ரஷ் தேய்ச்சி அந்த அழுக்கு வெளியில் எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரஃப்பான மெட்டீரியல் ஃபேப்ரிக்ஸில் டச் ஆகும்போது அந்த வாஷிங் ப்ராசஸில் அந்த அழுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மைல்டு அப்ரேடிங் ஆக்ஷன். இந்த ப்ராசஸை நம்ம தனியாக பண்ணியிருக்கிறோங்க, பர்பஸாக பண்ணியிருக்கிறோம். இது வந்து நம்ம மிக்சர் அப்படி இல்லைன்னா ஃபில்லர் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ணலாங்க. அதாவது எக்கனாமி டிடர்ஜென்ட் பவுடர் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத. இப்போ அந்த டப்பில் இருக்கிறது பார்த்திங்கன்னா cleaning materials, surfactants, bleaching agents, builders, stain removers, anti redeposition agents இந்த மாதிரி தாங்க இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வாஷிங் ப்ராசஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுற மெட்டீரியல்ஸ். அடுத்து இப்போ நம்ம ரெடி பண்ண மிக்சர் பார்த்திங்கன்னா வாஷிங் ப்ராசஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் கிடையாது. ஒரு ஃபில்லர்ஸ் தான். சோடியம் சல்பேட், சோடியம் குளோரைடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டோலமைட் பவுடரும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ரோல் கிடையாது, ஆக்சுவலாக சின்ன ரோல் தான் ப்ளே பண்ணும். ஸோ நீங்கள் எக்கனாமியாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃபில்லர்ஸ் அதிகமாக எடுத்துகிட்டு ஆக்டிவ் மெட்டீரியல்ஸை குறைவாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆக்டிவ் மெட்டீரியல்ஸில் எது சீப்பான மெட்டீரியல்ஸோ அதை அதிகமாக எடுத்துக்கணும். அடுத்து நான் லாவெண்டர் பர்ஃப்யூம் ஆட் பண்ணுறேங்க. டிடர்ஜென்ட் பவுடருக்கு லாவெண்டர் பர்ஃப்யூம் சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் உங்கள் சாய்ஸ் படி வேறு ஏதாவது கூட ஆட் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அடுத்து ஃபைனலாக கலர் ஸ்பெக்கிள்ஸ் ஆட் பண்ணணும். இது வந்து ஒரு ஃபிசிக்கல் லுக், ஒரு அப்பீலிங் லுக்குக்காக தான் ஆட் பண்ணுறோங்க. வேறு எந்த ரோலும் இதுக்கு கிடையாது. நான் கூட என்ன நினச்சேன், இதுக்குள்ளே இது ஒரு கேப்சூல்ஸ், இதுக்குள்ளே ஏதாவது பர்ஃப்யூம்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் பர்ஃப்யூம்ஸ் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த மாதிரி எதுவும் இருக்க மாதிரி தெரியல. நான் என் கையில் வச்சுருக்கிற இந்த கலர் ஸ்பெக்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் இல்லைங்க, ஒரு சால்ட்டு தான். நம்ம வீட்டில் கல் உப்பு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கல் உப்போட சின்ன சைஸ். இதில் ஏதோ அந்த கலர் அவங்க பூசி வச்சுருக்காங்க, ஏதோ கலர் பிக்மெண்ட்ஸ், that's all.
இப்போ நம்மளுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியாக டிட்டர்ஜென்ட் பவுடர் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நம்ம 24 ஹவர்ஸ் பொறுத்து எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம்.
இது 24 ஹவர்ஸ் பொறுத்துங்க. இப்போ இதனோட குவாலிட்டி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதை நான் ஒரு ட்ரேல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நீங்களே பார்க்கலாம். நம்ம டிட்டர்ஜென்ட் பவுடரை கடையில் வாங்கின பிராண்டட் டிட்டர்ஜென்ட் பவுடரை கூட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாங்க. நான் கடையிலேருந்து சின்ன பேக்கெட்ஸ் ஏரியல், ஹென்கோ, ரின் வாங்கியிருக்கேங்க. இது ரின் டிட்டர்ஜென்ட் பவுடருங்க. இது ஹென்கோ, இது ஏரியல், இது பானு. மொரர்லெஸ் 4 டிட்டர்ஜென்ட் பவுடருமே பார்க்க ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ஸோ வாஷிங் பர்ஃபார்மன்ஸும் மொரர்லெஸ் ஈக்குவலாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது ரின் கூட நம்ம டிட்டர்ஜென்ட் பவுடருங்க. இது ஹென்கோ கூட நம்ம டிட்டர்ஜென்ட் பவுடருங்க. ஃபைனலாக ஏரியல் கூட நம்ம டிட்டர்ஜென்ட் பவுடர்.